Hey guys, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா unhygienic foods. Unhygienic ஃபுட்ஸ்னால் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம ரெகுலர் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய panipuri, parotta, fried rice, chicken rice இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபுட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலப்படங்களும் இருக்குது. அதே சமயத்தில் வந்து பழைய ஃபுட்ஸை வந்து அதில் ஆட் பண்ணுறாங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு வந்து அனுபவம் இருக்குது. என்னென்னா, நான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் வந்து ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டேன். வாங்கி சாப்பிட்ட அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வயிறு பிரச்சனை வந்தது, அதுக்கப்புறமா மோஷன் ப்ராப்ளம் வந்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து என்ன நான் கண்டுபிடிச்சேன், எதுக்காக வந்ததுன்னு கண்டுபிடிச்சேன். ஒரு ஃப்ரைட் ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சிக்கனை வந்து போடுறாங்க. அதை வந்து நீங்கள் தவிர்த்துக்குங்க. சிக்கன் ரைஸ் நீங்கள் வந்து வெளியில் சாப்பிட்றீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாக சாப்பிடுங்க. நான் வந்து சிக்கன் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 10 நாளாக படுத்து என்னோடய கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்பல, ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சாப்பிட்றது நம்ம வெஜ் ரைஸாகவே சாப்பிடுவோம், சிக்கன் ரைஸ் வேணாம், ஓகேவா? ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் ரைஸ் வெஜ் ரைஸை விட்டுட்டு நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வருவோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா unhygienic ஃபுட்ஸ்னால் நம்ம வந்து எதை சொல்லலாம்னா, இப்போ பானிபூரியை எடுத்துக்கலாம். பானிபூரி வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 அந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பானிபூரி உருண்டைங்க செய்கிறாங்க. அந்த உருண்டையில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை எத்தனை மாவு வந்து எப்படி பிசைகிறாங்க, எப்படி வந்து அதை மேக் பண்ணுறாங்கன்னு நம்ம இதுலேயே பார்த்துருக்கோம். சில பேர் பார்த்துருக்கலாமனு இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன், இந்த மாதிரி எப்படி செய்கிறாங்கங்கிறத பார்த்துருக்கேன். ஸோ அதை பார்த்தவொடனே சரி உங்களுக்கு வந்து இதை சொல்லலாம், பானிபூரி சாப்பிடுங்க, பட் லிமிட்டாக சாப்பிடுங்க. ஏன்னா சில பேர் ரெகுலராக சாப்பிடுவாங்க, ரெகுலராக சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பானிபூரியை வந்து எப்படி செய்கிறாங்கங்கிறத நான் உங்களுக்கு கீழே வந்து வீடியோவாக போடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, பாருங்கள்.
ఒకసారి చూడండి, కడగలేదు, అట్లాగే పోస్తున్నాడు. కింద నుంచి ఆ సబ్బులు బట్టలు తిక్కండి కానీ.
பார்த்துட்டிங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, அவங்க வந்து தரமற்ற பொருளை வச்சு செஞ்சுருக்காங்க. தரமற்ற இடம், தரமற்ற பொருள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தரமற்ற ஆள். ஏன்னா வந்து அவங்க ஆள் நான் குறை சொல்லலை, பட் காலில் செய்கிறதுங்கிறது ஒருத்தர் வந்து வாய்க்குள்ளே போகிறது வந்து காலில் மிதித்து செய்கிறதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய தப்பு. ஸோ இதை நீங்கள் தவிர்த்துக்கலாம் பானிபூரியங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பரோட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சாரி கொலை வந்துருச்சு. இப்போ வந்து பரோட்டா பார்ப்போம். பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டு. ஃபேவரட்டான ஃபுட்டில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எஸ், நம்ம வந்து ஃபேவரட்டான ஃபுட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலப்படம் இருக்குது. மைதாவே ஒரு கலப்படம் தான். அந்த மைதா வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஏறும். ஸோ வெயிட் மட்டும் கிடையாது, உங்களுக்கு நிறைய ப்ராப்ளமும் வரும். சரி, மைதாவை தவிர்த்துக்கங்க. சரி, அதில் என்ன கலப்படம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறது, கலப்படம்னு சொல்ல முடியாது, அதில் வந்து பார்த்திங்கன்னா அழுக்கு இருக்குது. என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ பாருங்கள்.
I ain't gonna Be just a face in the crowd. You're gonna hear my voice when I shout it out loud. It's my life, it's now or never. But I ain't gonna live forever. I just want to live while I'm alive. It's my life, my heart is like an open.
பார்த்துட்டிங்களா? So இதுமே ஏதாவது இந்த பரோட்டா, இந்த பானிபூரி சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் நிறைய நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். முன்னாடி வந்து ஒரு பல்பு தொங்க விட்டுருவான். ஸ்ட்ரீட் ஃபுட்டில் நான் சொல்கிறேன், ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்ல, நல்லா ஸ்ட்ரீட் ஃபுட்டாக பார்த்து சாப்பிடுங்க. சரி, பாயிண்ட்டுக்கு வரும். ஒரு பல்பை தொங்க விட்டுருவான். அந்த பல்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூச்சிகள் வந்து அந்த இடத்துல மொய்க்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூச்சியெல்லாம் விடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ப்ராப்பராக பார்த்துட்டு உங்கள் எடுத்து சாப்பிடுங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பூச்சிங்கிறது வந்து நார்மலாக இருக்கும், அதுலேயே வந்து சில விஷப்பூச்சிலாம் கூட இருக்குது. ஸோ அது சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஆபத்து, எனக்கு ஒன்றும் இல்லை, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ் எது வேணால் சாப்பிடுங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து சாப்பிட்டுடுங்க. ஒரு இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓப்பனாக ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா சரி, அவரை பற்றி அவருக்கு கையில் இருந்தாலும் அவரை பற்றி நான் சொல்ல எப்படி சொல்கிறது, அவரை பற்றி நல்லதாக சொல்கிறதா கெட்டதாக சொல்கிறதான்னு எனக்கு தெரில. எப்படி சொல்கிறது, கையில்லாமல் இவ்வளோ உழைக்கிறாருன்னு சொல்கிறதா, இல்லை அக்கல்ல வச்சு போண்டாவை சொல்கிறாரு, பஜ்ஜியை சொல்கிறாரு, வடையை போடுறாருன்னு சொல்லட்டா? அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து என்னடா இது, இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா வெளியில் ஓப்பனாக எப்படி செஞ்சு சாப்பிடும் போது ஒரு பிரச்சனை இருக்காது. அது வந்து எப்படி சொல்கிறது, வாங்கி அவர் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடும் போது, அப்படியே எடுத்து சாப்பிடும் போது ஒரு மாதிரி யோசனை தோணுது, ஒருவேளை இந்த மாதிரி செஞ்சுருந்தா அப்படின்னு. சரி, நீங்கள் வந்து இதை வந்து பார்த்து சாப்பிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக எங்கே செய்கிறாங்களோ அதை வாங்கி சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, வயிற்றுக்கும் நல்லது, சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்து கவனமாக இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் இதில் நான் சொல்லியிருப்பேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் ஃபஸ்ட் டைம் இன்ஃபர்மேஷன் சொல்கிறது. சரி, இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வந்து நிறைய வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அப்போ தான் எனக்கு வந்து என்ன பேசுகிறீங்க என்ன செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியும். ஏன்னா என்னை பற்றி என்ன சொன்னால் தானே எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து தப்பாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் சரி சொல்லிவிடுங்க. சொன்னால் தான் அதுக்கப்புறம் நான் திருத்திக்கிட்டு செய்வேன். Okay guys, see you guys, bye.
வரட்டா.